மூத்த மருமக நிறைய வேலை செய்யறா. ஒரு ஜுவல் ஷாப் போறாங்க. மூத்த மருமகளுக்கு நிறைய நகை வாங்கி கொடுத்தா ரெண்டாவது மருமகள் சும்மா இருப்பாங்க. மட்டும் உரிமைக்கு கேட்டு வராங்கல்ல, அப்ப வீட்டு வேலைக்கு மட்டும் ஏன் உரிமை கேட்டு வராங்க?
ரிலேஷன் வீட்டுக்கு வராங்கன்னா உடனே ஓடி போய் நின்னுருவாங்க கேட் வாசல்ல, வாங்க வாங்கன்ற மாதிரி நின்னுகிட்டு இருப்பாங்க.
அவங்க வந்தோடனே போட்டு நம்ம டீ போட்டுக்கலாம். அப்புறமா போய் மேடம் உள்ள இருந்து அழைச்சிட்டு வரணும். அவங்க ரிலேட்டிவா தான் இருக்கும், உங்க சைடு கூட கிடையாது. உள்ள ரூம்ல உட்காந்து
ரெண்டு பேருமே தூங்கிடுவோம். அதனால அவங்க பையனை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது, என்ன டிஸ்டர்ப் பண்ண
இந்த பையன் என்னைக்காவது பத்து மணி வரைக்கும் தூங்கி இருக்கீங்களா?
நோ சார், கனவுல கூட தூங்குனது இல்ல சார்.
கனவுல கூட தூங்குனது இல்ல.
தூங்குனது இல்ல.
நைன்டிஸ் மருமகள்கள் இவங்களாம் அந்த வீட்டினுடைய மூத்த மருமகள்கள். இன்னொருத்தங்க டூ கே மருமகள்கள், இளைய மருமகள். ஆப்வியஸ்லி ஒரே வீட்டிலிருந்து வந்திருக்கக்கூடிய இரண்டு தலைமுறையை சேர்ந்த மருமகள்கள். இவங்களை பார்க்குறப்ப இது பூமர்ரா அப்படின்னு தோணும்.
பஞ்சாயத்து நடக்கட்டும், பஞ்சாயத்து நடக்கட்டும், யாரா இருந்தாலும் தைரியமா சொல்லப்பா. நீங்க
காலையில ஏர்லி மார்னிங் சீக்கிரமா எந்திரிச்சிருவாங்க. ரெஸ்பான்சிபிளா ஹஸ்பண்ட் ஆஃபீஸ்க்கு அனுப்புறது, குக் பண்றது.
ஏமா புருஷனை ஆபீஸ்க்கு அனுப்புறது, குக் பண்றது எல்லாமே இப்ப பூமர்ல வந்துருச்சா?
நான் ஹஸ்பண்ட செல்லம்மா வாங் வாடா போடான்னு கூப்பிடுவோம். அவங்க அந்த மாதிரி கூப்பிட மாட்டாங்க.
நீங்க உங்க கணவரை வாடா போடாலாம் கூப்பிட மாட்டீங்களா?
தனியா எப்பயாவது கூப்பிட்டுருக்கோம் சார்.
இப்போ யாராவது ரிலேஷன் வீட்டுக்கு வராங்கன்னா உடனே ஓடி போய் அவங்க வர்றது ஃபைவ் மினிட்ஸ் டென் மினிட்ஸ்க்கு முன்னாடியே வெளியே நின்னுருவாங்க கேட் வாசல்ல, வாங்க வாங்கன்ற மாதிரி நின்னுகிட்டு இருப்பாங்க.
எனக்கு ரொம்ப பிடிக்கும் வரவே இருக்கிறது. நான் எப்பவுமே யார் வந்தாலுமே வந்து வீட்டு வாசல் வரைக்கும் நின்று வழி அனுப்பி வச்சுட்டு தான் வருவேன்.
நோட் பண்ணுங்கப்பா, நோட் பண்ணுங்கப்பா, பின்றாம்பா பின்றாம்பா.
நான் முன்னாடியே எல்லா ப்ரிப்பரேஷன்ஸும் பண்ணி வச்சிருவேன். அவங்க வந்தோடனே போட்டு நம்ம டீ போட்டுக்கலாம். அப்புறமா போய் மேடம் உள்ள இருந்து அழைச்சிட்டு வரணும். அவங்க ரிலேட்டிவா தான் இருக்கும், உங்க சைடு கூட கிடையாது.
அந்த நேரத்துல தங்கச்சி என்ன பண்ணுவாப்ல?
தங்கச்சி உள்ள ரூம்ல உட்காந்துட்டு இருப்பாங்க. நான்
சிரிக்கிறானி வெக்கமா இல்ல?
நான் வந்து உள்ள இருக்கனால என்ன என்ன சொல்லுவாங்க, நீ என்ன சோம்பேறியா இருக்க இப்படி, அவ பாரு எப்படி கூப்பிடுறா.
ரிலேட்டிவ் தான் நான் வரவேற்பேன்.
அதுதான் அதுதான் ஓவர் பில்டப்பா இருக்க மாதிரி இருக்கு.
கடவுளே, உன்னை பெத்தெடுக்கவா திருப்பதிக்கு மேலேயும் கீழே ஏறி இறங்கணும்.
உங்க வீட்டுக்கார் ஃபர்ஸ்ட் இயர்ல ஒரு வேலண்டைன்ஸ் டே வந்திருக்கும்ல, அப்ப என்ன பண்ணாரு உங்க வீட்டுக்காரு?
ஆமா. வெளியே போகணும்னு சொல்லி கூப்பிட்டு போனாங்க. எனக்கு எதுக்கு வாட்ச் பாக்குறீங்கன்னா, உனக்கு தான் வாங்க வந்திருக்கேன்னா அது எனக்கு ஒரு சர்ப்ரைஸா இருந்தது ஃபர்ஸ்ட் டைம் பண்ணோனே.
இதெல்லாம் பண்ணாதான் உங்க மேல ஒரு அன்பு செலுத்துறாருன்னு உங்களுக்கு தெரியுமா, இல்லாட்டி பண்ணாட்டி தெரியுமா?
பண்ணாமலே தெரியும்.
ஏன் இந்த பில்டப்? அவர் அன்பு செலுத்துறா எனக்கு தெரியும். இதுக்கு ஒரு வாட்ச் வாங்கி கொடுத்து மெனக்கெட்டு வெளியில கூட்டிட்டு போயிட்டு அது பில்டப்பா இல்ல. சொந்தக்காரங்க வர்றப்ப வாசல் வரைக்கும் போயிட்டு வாங்க வாங்க அப்படின்னு கூப்பிடுறது மட்டும் ஏன் பில்டப்பா தெரியுது?
மாட்டினாடா மானஸ்த.
நிறைவு இருக்கும், என்னை மதிச்சாங்க, அந்த புள்ள வாசல்ல வரைக்கும் கொண்டாந்து விட்டுட்டு ஏய் அப்ராணி, அது உங்க சொந்தக்காரங்கள்ட்ட ஸ்கோர் பண்றாப்ல அண்ணி, அந்த விவரம் தெரியல உங்களுக்கு.
நம்ம எங்கனாச்சும் கோவிலுக்கு அந்த மாதிரி போகணும்னா கொஞ்சம் மாடர்னா போவோம்.
நார்மலா சொல்லும்போது என்ன சொல்லுவாங்க, கோயிலுக்குலாம் போறப்ப ட்ரெடிஷ்னலா போவோம் அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். எடுத்த உடனே நாங்க கோயிலுக்குலாம் போறப்ப மாடர்னா போவோம்.
புடிச்ச மாப்பிள்ள பாயிண்ட்.
அந்த மாதிரி ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் இல்லைங்க சார். கோவிலுக்கு போனா மாடர்ன் ட்ரெஸ்ல போக கூடாது அப்படி சொல்றாங்க.
நல்லா தானடா சொல்லிருக்கான்.
நீங்க ஏன் அவங்களுடைய உடையெல்லாம் பத்தி பேசுறீங்கன்னு கேக்குறாங்க.
மாமியார் சொல்றதை நான் அவங்க கிட்ட சொல்லுவேன். நீ வந்து இப்போ போற மாதிரியே அவளையும் கொஞ்சம் ட்ரெஸ் பண்ண சொல்லு. அதாவது என்ன தூண்டி விட்டுட்டு அவங்க சேஃப் ஜோன்ல உட்காந்துருவாங்க.
அதான் தெரியுது, சும்மா இருக்க வேண்டியதானே.
இந்த காலத்துல பெண் நிறைய வந்துருச்சு சார். ஆனா அவங்க எங்க போனா பணமா செலவு பண்ணணும்னு விரும்புறாங்க. இல்ல இருந்தாதான் தெரியும் எவ்வளவு போகுது வருதுன்னு, அதுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க.
புதிதாக ஒன்றை வருகிற போது அதை பயன்படுத்துவது மாடர்னிட்டி நினைக்கிறோம். இல்ல, அதை பயன்படுத்தலாமா வேணாமான்னு சிந்திக்கிற ரேஷனல் ஐடியா இருக்குல்ல, அதான் மாடர்னிட்டி. நீங்க வீட்டுக்கு முதல்ல வந்தால் இவங்க அடுத்து வந்தாலும் தான் எனக்கு இந்த கண்டிஷன் இருந்துச்சு, இவங்களுக்கு இது இல்லை, அதை நினைச்சா எனக்கு கோவமா வருது.
துடியா துடிச்சுக்கிட்டு இருக்காங்க சார். சொல்றேன், மக்களுக்காக சொல்றேன்.
காலையில எந்திரிச்சு கோலம் போடுறது, நேத்துக்கு இந்த சமைக்கல் வர்றது, டைமிங்க்கு வந்து பண்றது.
உங்களுக்கு இதெல்லாம் கண்டிஷன் இருந்துச்சு, இந்த கண்டிஷன் அவங்களுக்கு போடல.
அவங்களுக்கு எல்லாம் கிடையாது. அது
நமக்கு முன்னாடி நாலு பேர் இருக்காங்க சார், அவங்களே செஞ்சிருவாங்க. நம்ம போய் அங்கங்க டச் அப் பண்ணிட்டு நல்ல பேர் எடுத்துட்டு வந்துடுறது சார்.
இல்ல அது கூட செய்யற ஆள் மாதிரி தெரியல உன்னை பார்த்தா.
இடியே ஆனாலும் தாங்கி கொள்ளும் இதய.
காலையில நான்லாம் ஏழு மணிக்கு எந்திரிக்கணும்னு சொல்லுவாங்க. அவங்க பதினோரு மணிக்கு எந்திரிச்சிருந்தாலும் மேடம் ஒண்ணுமே கேட்க மாட்டாங்க.
இந்த வீட்டோட கண்டிஷன் எதுங்கிறாங்க அவங்க. நீங்க எப்படி அதெல்லாம் கடந்தீங்க?
நான் கண்டுக்க மாட்டேன் சார் எதையுமே.
மட்டுமல்ல, நீங்கள் ஒவ்வொருவரும் I don't care என்று சொல்லி நகர வேண்டும்.
So simple. நீங்க என்னைக்காவது பத்து மணி வரைக்கும் தூங்கி இருக்கீங்களா?
நோ சார், கனவுல கூட தூங்குனது இல்ல சார்.
கனவுல கூட தூங்குனது இல்ல.
தூங்குனது இல்ல சார்.
தோணல, உள்ளுக்குள்ள உறுத்தல, புறம்போ டாய் அப்படின்னு உங்க மனசாட்சி உங்களை பார்த்து கேள்வி கேட்காத மிஸ்டர் பாட் சார்.
நீங்க ஆறரை மணிக்கு எந்திரிச்சிருங்க, அவங்க தூங்கிட்டு இருக்காங்க, எழுப்ப வேண்டியதானே?
நம்ம எழுப்புனா அவங்க தான் தூங்கிட்டு இருக்காங்களே, நீ எதுக்கு அவங்கள போய் டிஸ்டர்ப் பண்ற அப்படின்ற மாதிரி ஒரு பேச்சு வரும் மாமியார் கிட்ட இருந்து.
சார் நாங்க ரெண்டு பேருமே தூங்கிடுவோம், அதனால அவங்க பையனை டிஸ்டர்ப் பண்ண கூடாது, என்ன டிஸ்டர்ப் பண்ண மாட்டோம்.
இந்த பொண்ணு ரொம்ப சுதானமா இருந்திருக்காப்ல. நீங்க என்ன எழுப்பி விட்டீங்க, நான் உன் புள்ளைய எழுப்பி விட்டுருவேன்.
Correct sir.
Master plan.
நாளைக்கு என்னைக்காவது அசந்து போய் பத்து மணி வரைக்கும் தூங்கிடுறீங்க, முழிச்சு பார்த்தா எவ்வளவு பதட்டமா இருக்கும், எவ்வளவு கில்ட்டியா இருக்கும்?
சார் பொங்கல் அன்னைக்கு நைட்லாம் கொஞ்சம் வேலை பார்த்தனால தலைவலிக்குன்னு சொல்லிட்டு தூங்கிட்டேன். நான் எந்திரிச்சு பாக்குறேன், பானை அடுப்புல வந்து ஒலை கொதிச்சுக்கிட்டு இருக்கு.
கொஞ்சம் எத்தனை மணிக்கு எந்திரிச்சிங்க இன்னைக்கு?
அதுவும் ஆறு மணிக்கு எந்திரிச்சிட்டானா.
ஓ, ஆறு மணிக்கு எந்திரிச்சிருக்கே எவ்வளவு கில்ட்டி.
முருகன் ஒவ்வொருத்தரோட வாழ்க்கையிலும் தாறு மாறா விளாடுறான்ப்பா.
நீங்க ஒரு பத்து மணிக்கு எந்திரிச்சு வரல எவ்வளவு ரிலாக்ஸா இருக்கும்?
நார்மலா சார்.
நல்லா இருக்கும். என்னைக்காவது சிக்ஸ் ஓ கிளாக் எந்திரிச்சா எவ்வளவு கில்ட்டியா ஃபீல் ஆகுது?
அப்படியே உட்கார்ந்துருவேன் சார்.
ஏய் இதெல்லாம் நோட் பண்ணாதீங்கடா, நோட் பண்ணாதீங்கடா, ரொம்ப அசிங்கமா இருக்கும்டா.
சீர் சனத்தெல்லாம் வந்து யாராச்சும் ஏதாவது ஃபெஸ்டிவல்னா ஃபங்க்ஷன்னா உங்களுக்கு இப்படிலாம் நம்ம பண்ணணும்னு சொல்லி கொடுப்பாங்க. இந்த மூத்த மருமகளா இருக்கிறோமே நம்ம சொல்லிட்டு நம்ம அதுக்காகவாச்சு செஞ்சுதான் ஆகும். வந்து கேஷுவலா வந்து கல்யாணத்துக்கு வந்துட்டு அப்படியே கூட வருவாங்க. ஆனா அவங்களுக்கு அதெல்லாம் இல்ல சார்.
முறை செய்யணுங்கிற ரூல்லாம் அவங்களுக்கு இல்ல.
இருந்தாலுமே அவங்க ஃபாலோ பண்ண மாட்டாங்க.
ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் எங்களுக்கு இல்ல, உங்களுக்கு இருந்தா மீறப்படும்.
நீங்க இருக்கீங்க, உங்க கல்யாணத்துக்கு ஒருத்தங்க ஆயிரம் ரூபாய் செஞ்சிருக்காங்க.
அதெல்லாம் செஞ்சிருவோம்.
ஓ, உங்களுக்கு செஞ்சதை செஞ்சிருவீங்க. வீட்டுக்கு பொதுவா செஞ்சதை அவங்க செய்யணும்.
அவங்க கிட்ட தானே சொல்றாங்க செய்யணும்னு சொல்லிட்டு.
இல்ல, அவங்க கிட்ட தானே சொல்லுவாங்க. மூத்த மருமக அவங்க தானே, வீட்டுக்கு மூத்த மருமக. இவங்க கிட்ட கூப்பிட்டு இவ்வளவு சொத்து இருக்கு பாத்துக்கங்கன்னு சொல்லிட்டாங்க. இப்ப அவங்க பாத்துக்கணுமா இல்ல உங்களுக்கு பாதி கொடுக்கணுமா?
ஐயோ, எந்த ட்ரெண்ட்ல பேசினாலும் எந்த ரூட்ல போனாலும் விடவே மாட்டேங்கிறானே, நான் என்ன பண்ணுவேன்?
எனக்கு பாதி கொடுக்கணும் சார்.
என்னது, அவங்க கிட்ட தானே சொல்லியிருக்காங்க இது சொத்து இவ்வளவு இருக்குன்னு.
அப்படியே அப்படியே இருக்கலாம்.
அவங்களே வச்சுக்கிட்டோம்.
அவங்களே வச்சுக்கிட்டோம்.
அதானே பார்த்தேன். அப்பா எப்பா அது க்ளோஸ் அப் போங்கடா அந்த முகத்துக்கு.
வீட்டுல வந்து இந்த குலதெய்வம் எல்லாம் கும்பிடுறோம்ல சார், எல்லாரையும் கூப்பிட்டு அரேஞ்ச்மெண்ட்ஸ் கும்பிடுறதுக்கான அரேஞ்ச்மெண்ட்ஸ் இதெல்லாம் வந்து மூத்த மருமக அப்படின்றப்போ உனக்கு அந்த நீ தான் வந்து எடுத்து போட்டு எல்லாமே செய்யணும். அவங்க டைரக்டா சாமி கும்பிடும் போது தான் வருவாங்க.
இப்போ இதுக்கான வேலைகள்லாம் எடுத்து செஞ்சு நடத்துற அந்த வேலை இருக்குல்ல, அதை இளைய மருமகள்கிட்ட கொடுத்தா நீங்க ஒத்துப்பீங்களா?
சாத்தியமே கிடையாது.
முன்னுரிமை இருக்குல்ல, அதையும் அவங்களுக்கு கொடுக்கணும். அப்பனா கொடுத்துடலாமா?
கொடுக்கட்டும் சார்.
அப்புறம் ஏன் பாஸ் அழுகுறீங்க? அது வலி வேற டிபார்ட்மெண்ட்.
சாமி கும்பிடுவோம், குலதெய்வ வழிபாடு செஞ்சுட்டு அந்த தட்டை எடுத்து கொடுப்பாங்க. இதை யார்கிட்ட கொடுப்பாங்க?
என்கிட்ட தான் சார்.
அது அவங்க கையில கொடுத்துருவோம். ஓகேயா?
கொடுத்துடுறேன் சார்.
அப்படியா?
என் தங்கச்சி தானே சார்.
ஏன்னா உங்க கையில இருக்க பொறுப்பை நீங்க அவங்க கையில கொடுத்துருங்க. கொண்டாங்க உரிமையை அவங்கள்ட்ட நீங்க கொடுக்க போறீங்க.
நான் நினைச்சா பண்ணலாம் சார், ஆனா பண்ண மாட்டேன்.
சரி, நீங்க எடுத்துட்டு போலாம். பட் தட்டு எங்க? Thanks.
நக்கல்யா அவனுக்கு.
அட்வான்டேஜ் என்னன்னா, சரி மூத்த மருமக நிறைய வேலை செய்யறா, ஒரு ஜுவல் ஷாப் போறாங்க, மூத்த மருமகளுக்கு நிறைய நகை வாங்கி கொடுத்தா ரெண்டாவது மருமக சும்மா இருப்பாளா சார்?
என்னடா ட்ரெண்டே மாறுது.
அப்ப மட்டும் உரிமைக்கு கேட்டு வராங்கல்ல, அப்ப வீட்டு வேலைக்கு மட்டும் ஏன் உரிமை கேட்டு வர மாட்டேங்கிறாங்க?
எடுத்துக்கிறோம்.
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
குழந்தை அவங்களுக்கு இருக்குதுன்னா அவங்க ரெண்டு குழந்தைங்க மட்டும் தான் அவங்க அம்மாவா இருக்காங்க. நான் என்னன்னா என் மச்சினனுக்கு, என் நாத்தனாருக்கு, என் மாமியாருக்குமே அம்மாவா இருக்கிற மாதிரி சுச்சுவேஷன் ஆயிடுது.
ஒத்துக்கிட மனசு இல்லைனாலும் அதான் நேசம்.
சின்ன சேனலுக்கு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் அஞ்சு பத்து ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும். அவங்க வீடியோவும் பாருங்க.